ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். paramankurichi ஸ்ரீ முத்தாரம்மனுக்கு ஆவணி கொடைவிழாவின் போது அபிஷேகம் செய்வதற்கு thiruchendur கடற்கரை சென்று தீர்த்தம் எடுக்கிற காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து கடற்கரையிலே வைத்து பூஜையெல்லாம் செய்துட்டு அதுக்கப்புறம் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தாங்க. இந்த பூஜையை தான் இன்றைக்கி தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. thiruchendur கோவிலை சுற்றி காலையில் மயில் அகவும் குரல் நல்லாவே கேட்கும். நீங்களும் கவனிங்க, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கூர்ந்து கவனிச்சிங்களா? மயில் அகவும் குரல் நல்லா கேட்டுது.
பரமேஸ்வரோ வித்யாத்மஹபீரமசோசத்யே மித்ரதயமித்ரதயன்னோஸ்து அனுராதானவிஷா வர்த்தயந்தः
கடற்கரைக்கு சென்று இந்த பூஜையை நம்ம பார்க்க முடியலையேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சிறப்பான வீடியோவாக இருக்கும்.
द्वारा ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர
வீடியோ கடைசியில் மேலதாளங்கள் மூலங்க கற்பூர ஆரத்தி இருக்குது. மிஸ் பண்ணாமல் வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம வீட்டில் இருந்தே கற்பூர ஆரத்தி எடுத்துக்கலாம். தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. Subramanya Swamy கோயில் கோபுரம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் இல்லையா? தூப தீப ஆராதனையெல்லாம் நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. எல்லாருக்கும் கற்பூர ஆரத்தி காட்டுறாங்க. நாமும் நாம் இறைவனை வேண்டி நாடும் வீடும் நல்லா இருக்கணும்னு நினச்சி கற்பூர ஆரத்தியோட விபூதியும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த பூஜையோட இறுதியில் அந்த தீர்த்த கலசத்தை பூசாரியின் தலையில் வைப்பாங்க. அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பூசாரியின் தலையில் தீர்த்த கலசியத்தை ஏற்றியவுடன் இந்த பூஜை முடிவடையும். இதை அப்படியே எடுத்து சென்று அம்மனுக்கு அபிஷேகம் செய்வாங்க. தொடர்ந்து வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.